வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இயற்கை வழி தகவல்கள் உங்களுக்கு நாளாந்தம் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைய நாட்களிலே இந்த இயற்கையிலே தானாக சுற்றாடலில் வளர்ந்து நாங்கள் உணவுக்காக காய்கறிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பல்வேறுபட்ட தாவரங்களை பற்றி நாங்கள் கதைக்கித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு கத்தரியோ, ஒரு தக்காளியோ, ஒரு வெண்டியோ அல்லது ஒரு மிளகாய் செடியோ இயற்கையான சூழலிலே தானாக வளர்ந்து பயன் தருவது குறைவு. ஆனால் சூழலினுடைய தாக்கங்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பல்வேறுபட்ட இயற்கை தாவரங்கள் இன்று எங்கள் சூழலிலே வளர்ந்து மழை, அதை நீர் தான் அவற்றுக்கான மிகப்பெரிய பிரச்சனை. கோடை காலங்களிலே மழை இல்லாத காலங்களிலே அவற்றுக்கு நீர் கிடைப்பதில்லை. அவை சூழலிலே காணவே முடியாது. அங்கே எந்த ஒரு சூழல்லையும் அந்த தாவரங்கள் இருக்காது. ஆனால் மழை பெய்ய ஆரம்பிக்கின்ற போது முளைத்து வளர்ந்து அவை இந்த மாரி காலங்களில், தை மாசி போன்ற காலங்களில் மிகவும் அதிகமாக காய்த்து பயன் தருபவையாக இருக்கின்றன. அவற்றிலே நான் குருவித்தலை பாவக்காயை கூறியிருந்தேன், அதே போல் தும்பங்காயை கூறியிருந்தேன். இன்னும் ஒரு காய் இந்த வட்டுக்காய். வட்டுக்காயை பற்றி கதைத்தால் அது உங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் இன்று வட்டுக்காய்கள், இந்த கலப்பின வட்டுக்காய்கள் இயற்கையிலே முளைத்து வளர்கின்ற வட்டு மரங்களுக்கு மேலாக இன்று சந்தையிலே அவை, அதாவது கலப்பினங்கள் விற்கப்பட்டு இன்று அவை தோட்டங்கள் பயிரிடப்பட்டு சந்தையிலே பெருவாரியாக கொண்டு விற்பனை செய்யப்படுகின்றன. அந்த வட்டுக்காய்கள் அது வேறு, இது வேறு. இது இயற்கையிலே இருக்கின்ற காய்கள். மிக அதிகமான முட்களை கொண்டு ஒரு தாவரமாக இந்த வட்டு தாவரங்கள் இருக்கின்றன. ஒரு ஒன்று அந்த, அதாவது வந்து இந்த உயரம் குறைந்தவர்களை, குட்டையானவர்களை கூறுகின்றது வட்டுக்காய்க்கு கொக்கை கட்டுபவர்கள் என்று சொல்லுவார்கள். அளவுக்கு வட்டு மரம் என்பது மிகவும் உயரம் குறைந்த மரமாக இயற்கையிலே காணப்படும். இவையும் அப்படித்தான். அதாவது வந்து மழை பெய்கின்ற போது முளைத்து வளர்ந்து சடைத்து மிக அதிகமான காய்களை தரும். இந்த இயற்கையான வட்டுக்காய்கள் நீங்கள் இப்பொழுது சந்தையிலே வாங்கி உண்கின்ற அந்த தோட்டங்களிலே நட்டு பராமரிக்கின்ற வட்டுக்காய்களோடு ஒப்பிட முடியாதவைக்கு மிகச் சுவையானவை. இவற்றினுடைய சுவையை நீங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டீர்கள். கூடுதலாக இங்கே யாழ்ப்பாண இடங்கள், யாழ்ப்பாணத்தினுடைய பல்வேறு இந்த, அதாவது வந்து இந்த மிகவும் கரைச்சி போக்கான வறண்ட இடங்களிலே முட்கள் உள்ள தாவரங்கள் அதிகமாக முளைப்பது இந்த வறண்ட சூழலிலே. அவ்வாறாக இதுவும் ஒரு முட்கள் அதிகமாக காணப்படுகின்ற ஒரு தாவரம். இந்த கத்தரி இனங்களைச் சேர்ந்தது தான் இந்த வட்டு இனமும். இந்த வட்டு கத்தரி என்று சொல்வார்கள். வட்டுக்காய் என்று தான் கூடுதலாக வந்து முன்னோர்கள் சொல்வது. இந்த வட்டுக்காய் மிகவும் உயரம் குறைந்ததாக இருக்கும், அதிகளவான காய்கள் தோன்றும். அதாவது வந்து கத்தரிப்பூவினுடைய நிறத்திலே, அதாவது ஊதா கலரிலே பூக்களை பூக்கும். சிறு பெரிய காய்கள் இப்பொழுது நீங்கள் சந்தையிலே பார்க்கின்ற வட்டுக்காய்களைப் போலன்றாது சிறிய அளவான காய்கள் காணப்படும். அவற்றினுடைய காய்களுக்குள்ளே அதிக அளவான வித்துக்கள் காணப்படும். அந்த காய்களை பிடுங்கி வந்து வீட்டிலே வெட்டி சமைப்பதில்லை. அதாவது ஒரு குற்றியிலே அல்லது மரத்திலே வைத்து தட்டி உடைப்பார்கள், அடித்து உடைப்பார்கள். அவ்வாறு உடைக்கின்ற போது அதுக்குள்ளே இருக்கின்ற வித்துக்கள் எல்லாம் வெளியேறிவிடும். அதன்பின் அதனை சமைப்பார்கள். மிகவும் சுவையான ஒரு மரக்கறி. இதுவும் எந்த விதமான ரசாயன சேர்க்கையற்றது, இயற்கையிலே வளர்வது உங்களுக்கு தெரியும். அவ்வாறானவை தான் மிகச் சுவையாக இருக்கும், அவ்வாறானவை தான் மருத்துவ குணங்கள் மாறாதவையாக இருக்கும். எனவே இந்த நிகழ்ச்சியினூடாக மூன்று வகையான தாவரங்களை கூறியிருந்தேன். ஒன்று குருவித்தலை பாகல், இரண்டாவது தும்பங்காய், மூன்றாவது இந்த வட்டுக்காய். இவை இயற்கையினுடைய கொடைகளாக இருக்கின்றன. பல்வேறுபட்ட வறுமையிலே வாழ்பவர்களுடைய மிக பிரதான உணவுகளாகவும் இருக்கின்றன. இவற்றை சமைத்தே தங்களுடைய காலம், அதாவது எப்பொழுதும் மழை விழும், எப்பொழுதும் இந்த மரங்கள் எல்லாம் இயற்கையிலே முளைக்கும், அவ்வாறான காய்களை எப்பொழுது பிடுங்கி நாங்கள் வந்து சமைக்கலாம் என்று சொல்லி உண்மையால் வறியவர்களுக்கு ஒரு கொடையாக கூட இவை எந்தவித செலவும் இல்லாத ஒரு உணவாக மாறுகின்றன. இவ்வாறான காய்களை உண்மையில் இன்று இருக்கின்ற இளைஞர்களோ இளைய தலைமுறையினோ அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனாலும் கூட இவ்வாறான காய்கள் இருக்கின்றன என்றதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.